புத்தக பிரிய நண்பர்கள் அனைவரையும் எமது அமுதசுரபி சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். அகல் விளக்கு பகுதி 17 தொடர்கிறது. நம்ம கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஓகேங்களா? வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். என்னால் நம்ப முடியலையப்பா, பூபாலன் அரற்றினான். என்னால் மட்டும் நம்ப முடியுதா? வேதனையுடன் கேட்டார் விஸ்வநாதன். ஆஷாவை தோளில் சாய்த்தபடி நாத்தனாரின் பக்கத்தில் போய் உட்கார்ந்த ஆனந்தியின் கரம் பூர்ணிமாவின் தோளின் மீது ஆதரவாக படிந்தது. நடுங்கிக் கொண்டிருந்த பூர்ணிமா அண்ணியின் மடியில் சாய்ந்தாள். கண்கள் நிலைகுத்த உள்ளங்கையால் வாயை பொத்தியபடி சுவரில் சாய்ந்து நின்றுவிட்டாள் பாகீரதி. மகளை பெண் கேட்டு பெரிய இடத்து சம்பந்தம் வந்திருக்கிறது என்ற மகிழ்வில் இருந்தவளின் தலையில் இடி இறங்கியது போல இருந்தது. மனதுக்குள் குமுறினாள். மகளை திட்டவும் முடியாமல் ரகுவரன் பெண் கேட்டு வந்திருப்பதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாமல் திண்டாடினாள். சூழலை பார்த்த பூபாலன் தன்னை நிதானப்படுத்தி கொண்டு ரகுவரனை முறைத்தான். வாசலை நோக்கி கை காட்டி போய்விடு என்றான். எனக்கு ஒரு பதிலை சொல்லுங்க பூபாலன், அது வரைக்கும் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன், உறுதியாக சொன்னான் ரகுவரன். டேய், அரியா பெண்ணின் மனசை கலைச்சிட்டோங்கிற ஆணவத்தில் பேசுறியா? அவ பச்சை மண்ணுடா. அவளை போலவே எல்லாரும் நல்லவங்களா இருப்பாங்கன்னு நம்புறவ, சூதுவாது தெரியாதவ. நான் கெட்டவனாவே இருந்துட்டு போறேன். சூதுவாது தெரிஞ்சவனா இருந்தா தான் சூதுவாதில இருந்து தப்பிக்க முடியும். டேய், நீ எப்படியோ இருந்துட்டு போ, எனக்கு என்ன வந்துச்சு? என் தங்கையை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது என் பதில் இதுதான். நீ கேட்டதுக்கு பதில் கிடைச்சிருச்சுல்ல, இப்போ வெளியே போ. ம் தீர்க்கமான பார்வையுடன் தலையசைத்தான் ரகுவரன். பூர்ணிமாவை என் கூட அனுப்பி வையுங்க, போகிறேன். உங்க தங்கை இல்லாம கிளம்ப மாட்டேன். என்னது? பூபாலன் மறுபடியும் ரகுவரனின் மீது பாய பாகீரதி முகத்தில் அடித்துக்கொண்டு அழுக ஆரம்பித்தாள். பயந்து போன பூர்ணிமா பாய்ந்து ரகுவரனை மறைத்து நின்று கண்ணீர் வழியும் விழிகளுடன் தமையனிடம் கெஞ்சினாள். அண்ணா வேண்டாம், எனக்காக விட்டுரு. நீ விலகு சொல்றேன். வேணாம்னா, அவரை நீ அடிச்சா எனக்குத்தான் வலிக்கும். இடிந்து போய்விட்டான் பூபாலன். தங்கை இப்படி சொல்லிவிட்டாளே என்று மனம் புண்ணாக ரகுவரனை வெறித்தான். ரகுவரனின் விழிகளில் வெற்றி குறியீடில்லை, மன்னிப்பை யாசிக்கும் பார்வைதான் இருந்தது. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கை முடிச்சிருக்கேன் பூபாலன். சொந்த பிஸ்னஸ் இருக்கு. பணக்காரன். என் மனசாட்சிக்கும் கடவுளுக்கும் நேர்மையானவன். உங்க தங்கையை கல்யாணம் பண்ணி கொடுங்க, கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கிறேன்.
அதுக்கு இவ கழுத்தை நெரிச்சு கொன்னு போட்டுடலாம். பூபாலன், முதன்முறையாக ரகுவரனின் குரல் உயர்ந்தது. பூர்ணிமாவின் மேல் விரல் பட்டா கூட நான் சும்மா இருக்க மாட்டேன். சட்டப்படி நாங்க மேஜர், முறைப்படி பெண் கேட்டேன். நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அதுக்கு என்னடா பண்ணுவ? உங்க தங்கையும் நானும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி கோயிலில் தாலி கட்டிக்கிட்டா என்ன பண்ணுவீங்க? ரகுவரனின் கேள்வியில் பூபாலனின் நரம்புகள் புடைத்தன. கூப்பிட்டு பாருடா உருமினான். பூர்ணிமாவுக்கு கண்களை இருட்டி கொண்டு வந்தது. காதலிப்பது சுகமாகத்தான் இருந்தது. அந்த காதலுக்கான எதிர்ப்பு ரணமாக இருந்தது. காதலுக்காக உயிரை விடலாம், குடும்பத்தை விடலாமா? பாருடா இவ முகத்தை, திருட்டு தாலி கட்டிக்கிற முகமாடா இது? தெரியாதனமா உன் மேல பிரியம் வச்சுட்டாங்கிறதுக்காக நீ எது வேண்டும்னாலும் சொல்லிடுவியா? குடும்பத்தை மீறுற பெண் இல்லடா என் தங்கை. அறியாம பிரியம் வச்சுட்டா. நாங்க எடுத்து சொன்னா கேட்டுக்குவா. நீ அதிகமா உரிமை கொண்டாடாதே. இவ என் காதலி பூபாலன், கூடவே என் தங்கையும் இவதாண்டா. எங்க குடும்பத்தோட அகல் விளக்கு. எங்க சொத்து சுகம் எல்லாமே இவதான். இந்த வீட்டுப்படியை இவ தாண்டினா கூடவே எங்க மான மரியாதையும் தாண்டி போயிரும்னு தெரிஞ்சவடா என் தங்கை. விதிர்த்து போன பூர்ணிமாவின் விழிகளில் தெரிந்த குற்ற உணர்வில் மருகி போனான் ரகுவரன். அதட்டினால் மிரட்டலாம், ஆணையிட்டால் உடைக்கலாம், எதிர்த்து நின்றால் யுத்தம் புரியலாம். இவை எதையும் செய்யாமல் பாசத்தால் பூவேலி போடுகிறவனை என்ன செய்ய முடியும்? எந்த போர் முறையில் வெல்ல முடியும்? இரும்புச் சங்கிலியை அறுக்கலாம், அன்பு சங்கிலியை அறுக்கும் வல்லமை இப்புவியில் பிறந்தோர்க்கு உள்ளதா? கூப்பிட்டு பாருடா என் தங்கையை. நீ வான்னு கூப்பிட்டால் எங்க வீட்டு பெண் உன் பின்னாலே வந்து விடுவாளா? அப்படியாடா அவளை வளர்த்து வச்சிருக்கோம்? சவால் விட்டான் பூபாலன். பூர்ணிமாவை ஏறிட்டான் ரகுவரன். அவள் பதறிப்போனாள். அழைத்து விடாதே என்று பார்வையில் மன்றாடினாள். அழைக்காதே நினைக்காதே அவைதனிலே ஓ என் ராசா ஆருயிரே மறவேனே. சூழலுக்கு தகுந்த பாடலை டிவியில் ஒளிபரப்பியது. ரகுவரன் பெருமூச்சு விட்டான். தரையில் சிதறி கிடந்த பழங்களையும் பூவையும் பார்த்தான். போய்விட்டான். ஒன்னும் சொல்லாம போயிட்டாரே, விழிகள் விரிய சொன்னாள் ஆனந்தி. அவளை வெட்டவா குத்தவா என்பதைப் போல முறைத்து பார்த்தான் பூபாலன். கணவனின் முறைப்பில் நடுங்கி போனவள். ரவுடின்னு சொல்றீங்க, நம்ம பூர்ணிமாவை காதலிக்கிறவர், பூர்ணிமாவும் அவரை காதலிக்கிறா. கலாட்டா பண்ணாம போயிட்டாரு பாத்தீங்களா, அதை சொன்னேங்க என்று விளக்கம் சொல்ல முற்பட்டாள். வாயை மூடு பூபாலன் போட்ட சத்தத்தில் அடங்கி போனாள். பூர்ணிமா கண்ணீருடன் குனிந்தாள். தரையில் கிடந்த ரகுவரன் வாங்கி வந்திருந்த சில்வர் தட்டை எடுத்தாள். பழங்களையும் பூவையும் சேகரித்து அதில் அடுக்கி வைத்தாள். பூஜை அறையில் தட்டை வைத்துவிட்டு சரிந்து உட்கார்ந்தாள். தெய்வ திருவுருவங்களின் படங்களை பார்த்தபடி மௌன கண்ணீரை உகுக்க ஆரம்பித்தாள். இப்படி உட்கார்ந்திருப்பவளிடம் என்ன கேள்வியை கேட்க முடியும்? விஸ்வநாதன் சோர்வாக சோபாவில் உட்கார்ந்தார். சுவரில் சாய்ந்து நின்றிருந்த பாகீரதி அப்படியே சரிந்து இருந்த இடத்தில் உட்கார்ந்துவிட அன்றைக்கான சமையல் வேலை தனது தலையில் விழுந்து விட்டதை புரிந்து கொண்டாள் ஆனந்தி. ஆசாவை இறக்கி விட்டுவிட்டு அவள் சமையல் அறைக்குள் பொறுப்பை எடுத்துக்கொள்ள போய்விட்டாள். பூபாலன் அப்பா என்றான். சொல்லு என்றார் விஸ்வநாதன். குடும்ப தலைவர் நீங்க இப்படி இடிஞ்சு போய் உட்கார்ந்துட்டா எப்படிப்பா? வேற என்னத்தடா செய்ய சொல்ற? ஆகிற வேலையை பார்ப்போம். மகன் சொல்ல வருவதை புரிந்து கொண்ட விஸ்வநாதன் பூஜை அறையில் உட்கார்ந்திருந்த பூர்ணிமாவை பார்த்தார். சோக சித்திரமாய் அசையாமல் மௌன கண்ணீருடன் அமர்ந்திருந்தாள் அவள். மகளை அந்த கோலத்தில் பார்த்திராத பெற்றவரின் மனம் வலித்தது. பெண் பார்க்க வருகிறவங்க முன்னாலே இந்த மனநிலையோடு இவளை நிற்க வைப்பது பாவம். ஒரு முடிவோடு மகனை பார்த்தவர் வேண்டாண்டா என்று மறுப்பாக தலையசைத்தார். என்னப்பா பேசுறீங்க? அவங்களை வர சொல்லி நாம தான் சொன்னோம் படபடத்தான் பூபாலன். இப்போ வரவேணாம்னு நாமளே சொல்லிடுவோம். அப்பா, உன் நம்பிக்கைக்கு கட்டுப்பட்டு உன் தங்கை வீட்டுக்குள்ளேயே நின்னுட்டா. அவ பார்வைக்கு கட்டுப்பட்டு அந்த ரகுவரன் வந்த வழியிலேயே திரும்பி போயிட்டான். இதுக்கு மேலே இப்போ எதுவும் செய்ய வேணாம் பூபாலன். எல்லாத்தையும் நிறுத்து. நிறுத்திட்டு. பூபாலனின் கோபத்தில் எதுவும் பேசாமல் ஓர் நொடி மௌனமாக இருந்தார் விஸ்வநாதன். சொல்லுங்கப்பா என்ற பூபாலனின் சத்தத்தில் என்னத்தைடா சொல்ல சொல்ற என்று எரிந்து விழுந்தார். என் மேலே எரிச்சல் பட்டா என்னப்பா அர்த்தம்? வேற யார் மேலே எரிச்சல் பட சொல்ற? உன் தங்க மேலையா? அதனால நமக்கு என்ன ஆகப்போகுது? ஆறப்போடு பூபாலா, இப்போதைக்கு அதுதான் நல்லது. மாப்பிள்ளை வீட்டுக்கு என்ன காரணத்தை சொல்றது? எதையாச்சும் சொல்லு. ஆனால் அவங்க நம்ம வீட்டுக்கு பெண் பார்க்க வரக்கூடாது. வீட்டில் நிசப்தம் நிலவியது. பெண் பார்க்க கிளம்பி கொண்டிருந்த மாப்பிள்ளை வீட்டாரிடம் அது இது என எதையோ காரணம் சொல்லி வரவேண்டாம் என்று சொல்லிவிட்டான் பூபாலன். மகளின் மனதிலும் காதல் எனும் கருமாயம் புகுந்து விட்டதே என்று தலைமீது கை வைத்து சுவரோடு சுவராக சாய்ந்து உட்கார்ந்து விட்டாள் பாகீரதி. இருக்கும் துன்பம் போதாது என்று வாயில் வைக்க முடியாத வகையில் சமையலை செய்து அதை சாப்பிட்டாக வேண்டும் என்று குடும்பத்தினரை கட்டாயப்படுத்தி ஒரு வழி பண்ணினாள் ஆனந்தி. அத்தைக்கு மனது சரியில்லை என்று புரிந்து கொண்டதை போல ஆஷா பூர்ணிமாவுடன் ஒட்டி கொண்டிருந்ததில் மனம் நெகிழ்ந்து குழந்தையை தூக்கி கொண்டு மாடிக்கு போய்விட்டாள் பூர்ணிமா. தோழியை பெண் பார்க்க வருகிறார்கள் என்பதனால் கல்லூரிக்கு கடுக்காய் கொடுத்துவிட்டு கட்டடிப்போம் கட்டடிப்போம் காலேஜுக்கு என்று பாட்டு பாடியபடி பூர்ணிமாவின் வீட்டுக்குள் வந்த சுபா வீட்டில் நிலவிய நிசப்தத்தில் திகைத்து போய்விட்டாள். என்ன அண்ணி இது என்று ஆனந்தியை கேட்டாள். உஸ் என்று வாயின் மீது ஒற்றை விரலை வைத்து பயமுறுத்திய ஆனந்தி மாடி பக்கம் கை கேட்டி, உன் ஃப்ரெண்டு அங்கேதான் இருக்கிறா, போய் கேளு என்றாள். அங்கிலும் ஆண்டியும் ஏன் இப்படி இருக்காங்க? அதையும் உன் ஃப்ரெண்டே சொல்லுவா, கேட்டுக்க. காபி சாப்பிட்றியா?
ஆண்டி, இப்போ இப்படி உட்கார்ந்துருக்கீங்களே, காப்பியை யார் கலந்து கொடுப்பாங்களாம்? இன்னைக்கு சமையல் நான் தான். அப்போ காப்பியே வேணாம் அண்ணி, ஆளை விடுங்க. அங்கே நொடி பொழுது தாமதித்தாலும் ஆனந்தி காப்பி தம்ளரை கையில் திணித்து விடுவாள் என்று பயந்து போன சுபா நாலுகால் பாய்ச்சலில் மாடிப்படிகளில் தவழ்ந்தோடி விட்டாள். ஊரே என் சமையலை கண்டு நடுங்குது. ஆனந்தி பல்லை கடித்தபடி சமையலறைக்கு திரும்பிவிட்டாள். ஆசாவுடன் மாடி பால்கனியில் தஞ்சமடைந்திருந்தாள் பூர்ணிமா. அவள் பார்வை ரகுவரனின் பிளாட்டின் மீது படிந்திருந்தது. இங்கே என்னடி பண்ற? ஏன் உன் வீடே டல்லடிக்குது? பெண் பார்க்க வர்றாங்கன்னு சொன்னாங்க, இப்படி உட்கார்ந்திருக்க? பூர்ணிமா உதட்டை கடித்தபடி தோழியை பார்த்தாள். அவளது கண்களில் கண்ணீர் திரையிட்டிருந்தது. எதிர்த்த பிளாட்டின் பால்கனியில் ரகுவரன் வந்து நின்றான். பூர்ணிமா விழிகள் பளபளக்க ரகுவரனை பார்த்தாள். சுபா திகைத்து போனாள். அவனை ஏண்டி பார்க்குற? அவரை பார்க்காம வேற யாரை பார்ப்பா? ஆனந்தியின் குரல் கேட்டது. அண்ணி என்ன சொல்றீங்க? புரியாமல் திரும்பி பார்த்த சுபா ஆனந்தியின் கையில் இருந்த காபி கப்பை கண்டது மறண்டு போனாள். அண்ணி, இப்பதான் காப்பி குடிச்சிட்டு வந்தேன். வேணாம் அண்ணி, அந்த கதையே இங்கே வேணாம். நீ காப்பி குடிக்கிறதா இருந்தா நான் விவரம் சொல்றேன். ஆனந்தியின் நிபந்தனையை ஒப்புக்கொள்வதை தவிர வேறு மார்க்கம் ஏதும் தென்படாததினால் அளமாட்டாத குறையாக காப்பியை வாங்கி குடித்த சுபாவுக்கு வயிற்றை பிரட்டி வாந்தி வருவதை போல் இருந்தது. ஆனந்தி சொன்ன பூர்ணிமாவின் காதல் கதை அனைத்து அவஸ்தைகளையும் மறக்கடித்து விட்டதில் அவள் சொட்டு கூட மீதம் வைக்காமல் காபியை குடித்து விட்டாள். உங்களால் தான். சுற்று விரலை நீட்டி ரகுவரனை குற்றம் சாட்டினாள் சுபா. அமைதியான என் பூர்ணிமாவோட வாழ்க்கையில் புயலை வீச வைத்திருக்கிறது நீங்கள்தான். உங்களால் தான் அவள் அமைதி இல்லாமல் தவிக்கிறா. உங்களுக்கு காதலிக்க என் ஃப்ரெண்டு தானா கிடைச்சா? அவளுக்கு காதலிக்க நான் தான் கிடைச்சிருக்கேங்க. முல்லை மலர் காதலிக்கிறது முள்ளுக்கான வரம். அது முள்ளுன்னு மற்றவங்க ஒதுக்கி வைக்கிறதுனாலே மலரோடு சேர முடியாம அது தனித்து நிற்கிறது சாபம். வரமும் சாபமும் ஒன்னோடொன்று ஒட்டிக்கிட்டு வந்திருக்குங்க. நான் துரதிருஷ்டசாலி. ரகுவரனின் வேதனையில் வாயடைத்து போனாள் சுபா. மனதுக்குள் அவன் மீது மதிப்பும் மரியாதையும் கொண்டவள் அவள். அதை வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டாள். தீரம் மிகுந்த ரகுவரனின் மனதுக்குள் மண்டி கிடந்த துயரை அவன் வார்த்தைகளில் வெளிப்படுத்திய போது அவள் மனம் நோவு கொண்டது. நிம்மதிக்கு உத்தரவாதமில்லாத வாழ்வை சுமையாக என் தலையில் விதி ஏற்று வைத்து விட்டதுங்க. அதுக்கு எந்த விதத்திலும் நான் பிணையாக முடியாதுங்க. உண்மையில் நான் ஊர் எல்லையில் தனித்து நிற்கும் ஒற்றை பனை. எங்கும் எவராலும் புரியப்படாதது எனதன்புங்க. காலம் என்னை தனிமைப்படுத்திருச்சுங்க. மனசார நான் யாருக்கும் கெடுதல் செய்ததில்லை, நல்லதுதான் செய்திருக்கிறேன். இதை பூர்ணிமாவோட குடும்பத்தார்கிட்ட யார் சொல்றது? சுபா சொன்னாள். ரகுவரனின் மனநிலையை பூபாலனிடம் எடுத்துரைத்தாள். பூர்ணிமா காதலை முன்வைத்து கோடு போட்டு விட்டாள்.
ஊருக்கு ரவுடியாக தோற்றமளிக்கும் ரகுவரன் காதலி போட்டு வைத்திருக்கும் கோட்டை ஒரு நாளும் தாண்ட மாட்டான் என்பதை தெளிவுபடுத்தினாள். எவருடனும் பேசாமல் தனக்குள்ளே ஒடுங்கி மாடியை விட்டு கீழே இறங்காமல் தன்னை தானே சிறைப்படுத்தி இருக்கும் பூர்ணிமாவின் துயரத்தை சுட்டி காட்டினாள். அகல் விளக்கு தரம் பிரித்து பார்க்காதுன்னா மாட மாளிகை கோட கோபுரம்னு உயரத்தை நினைக்காது. ஏழை குடிசையிலும் வெளிச்சத்தை பரப்பும். பூர்ணிமா அகல் விளக்குன்னா அவ மனசுல இருக்கிற பிரியம் வெளிச்சத்தை கொடுக்கிற பிரியம். நீங்க காட்டுற மாப்பிள்ளைக்கு அவ கழுத்தை நீட்டுவார்னா நினைக்கிறீங்க? அப்படி கழுத்தை நீட்டுறவ இல்லைன்னா அவ மனசார ரகுவரனை காதலிச்சிட்டா. வேற ஒருத்தரை நினைச்சு கூட அவளால் பார்க்க முடியாது. நீங்க மனுஷங்களை அவங்களோட வெளித்தோற்றத்தை வச்சு எடை போட்டீங்க. அவ மனசை வச்சு எடை போட்டுட்டா. ஒன்று மட்டும் நிச்சயம்னா, ரகுவரன் பார்க்கறதுக்கு வேணும்னா முரட்டுத்தனமான மனுஷனா இருக்கலாம். மனசுக்குள்ள இரக்க குணம் கொண்டவர், நேர்மையானவர், தப்புன்னு தெரிஞ்சா தட்டி கேட்கிற தைரியசாலி. அவரோட இந்த அஞ்சாமையைத்தானே நீங்க ரவுடிசம்னு முத்திரை குத்துறீங்க. உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ரகுவரன் மேல உங்களுக்கு நல்ல அபிப்பிராயமே இல்லையா? பூபாலன் பதில் சொல்ல முடியாமல் திணறினான். ரகுவரன் நல்லவன் தான். ஆனாலும் முழு மனதாய் அவனை ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஏதோ ஒன்று அவனை தடுக்கிறதே. சுபா ஒரு புறம் கரைக்க, பிரசன்னா மறுபுறம் பூபாலனிடம் பேச்சுவார்த்தைக்கு வந்தான். ரகு ஆலமரம் சார். அவனோட நிழலில் ஆளானவங்க நிறைய பேர். அனாதையா நின்னுட்டோமேனு 4 அனாதை பிள்ளைங்களுக்கான முழு செலவையும் ஏற்றுக்கிட்டு படிக்க வச்சுக்கிட்டு இருக்கான். இவன் தான் ஸ்பான்சர்னு அந்த பிள்ளைகளுக்கு தெரியாது. அவன்கிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கு மற்றவங்களை விட 2 மடங்கு அதிகமாக சம்பளம் கொடுப்பான். கஷ்டத்தில் துணை நிற்பான். அவங்க சந்தோஷத்தை கொண்டாடுவான். அவன் கர்ண பிரபு சார், கொடுத்து பழக்கப்பட்டவன். அவனுக்குன்னு எதையும் கேட்டதில்லை. அவனுக்குன்னு இருந்த அவனோட அம்மா அப்பாவை தட்டி பறிச்சிட்ட கடவுள் பதிலுக்கு உங்க தங்கையின் காதலை அனுப்பி வச்சிருக்கிறதா நினைக்கிறான். கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடாதீங்க. பணத்திலையும் குணத்திலையும் உயர்ந்தவன். உங்க தங்கையின் குணத்துக்கு இவனை விட பொருத்தமான மாப்பிள்ளை கிடைக்கவே மாட்டான் சார். மன்றாடிய பிரசன்னாவிடம் நீ எல்லாம் பெண் கேட்டு வந்து விட்டாய் என்பதை போல முகத்தை முறைத்து பார்த்து அனுப்பிவிட்டான் பூபாலன். அடிமனதில் நிரடிய நிழலை ஒதுக்கி வைத்துவிட்டு பூர்ணிமாவின் மனம் போல திருமணத்தை நடத்தி வைக்க அவனால் முடியவில்லை. சரியான தூக்கம், சாப்பாடு, அமைதி இல்லாமல் பூர்ணிமா காய்ச்சலில் விழுந்தாள். கண் திறக்காமல் கிடந்தவளை மருத்துவமனையில் சேர்த்தார்கள். பாகிரதி அளந்து குழம்பினாள். விஸ்வநாதனின் கண்கள் கசிந்தன. பூபாலனை ஏறிட்டு பார்த்தவர், அவனை வர சொல்லுடா என்று குரல் கம்ம சொன்னார். அப்பா, ரவுடின்னு பேர் வாங்கினவனுக்கு பெண் கொடுக்க உன் போலீஸ் புத்தி யோசிக்குது. உன் தயக்கத்துக்கு இதுதான் காரணம். அவன் நல்லவன்னு ஊரே சொல்லும்போது நீ ஏண்டா தயங்கணும்? உன் தயக்கத்தை உடைச்சி எறிடா. ஆனாலும் அப்பா. வேண்டாம் பூபாலா, இனியுமானா அவன் நானு நாம பேசிக்கிட்டு இருக்க வேணாம். உன் தங்கையை பாருடா, பறிச்சு போட்ட கொடி போல கிடக்கிறா. உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கா. இவளோட உயிர் அவன்தான்டா. அப்பா. பூபாலன் கண்ணீர் விட்டான். பூர்ணிமாவின் பக்கத்தில் உட்கார்ந்து அவள் தலையை கோதி விட்டான். அண்ணா, ரகுவரனை நான் காதலிக்கிறேன். அவனுக்கே என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்து விடு என்று கேட்காமல் என் காதலை தடுக்கிறாயே என்று குற்றம் சாட்டாமல் தவசி போல நடமாடி நோயில் விழுந்துவிட்ட தங்கையின் முகத்தை பார்த்தவனுக்குள் குற்ற உணர்வு வந்தது. உன் தங்கை அகல் விளக்குடா. நாம் அப்படிதான் இவளை சொல்லுவோம். அமைதியானவ, மற்றவங்களுக்கு அமைதியை கொடுக்கிறவ. அகல் விளக்கு மற்றவங்களுக்கு அமைதியை கொடுக்கணும், அமைதியிலிருந்து தவிக்க கூடாது. பூர்ணிமா வாழணும்டா. பூபாலா, இவளோட வாழ்க்கை ரகுவரன் தான்டா. அதற்கு மேலும் தாமதிக்காமல் ரகுவரனுக்கு போன் போட்டான் பூபாலன். செய்தியை கேட்டவுடன் பறந்து கொண்டு வந்தான் ரகுவரன். மருத்துவமனையில் கண் திறக்காமல் கிடந்த பூர்ணிமாவை கண்டதும் அவன் விழிகள் கலங்கி சிவந்து விட்டன. அவனுக்காக அனைத்தையும் தவிர்த்து உயிருக்கு போராடி கொண்டிருந்தவளின் கைவிரல்களை பற்றினான். அசைவில்லாமல் கிடந்த விரல்கள் அவனது விரல் பட்ட ஸ்பரிசத்தில் நடுங்கி துடித்தன. பூர்ணிமா கரகரத்த அவன் குரலில் அவள் கண் விழித்தாள். வந்துட்டீங்களா? ஈனஸ்வரத்தில் கேட்டாள். ஏன் இப்படி உன் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிட்ட பூர்ணி? எனக்கு என்ன ஆச்சு? ஒன்றும் ஆகலை. உங்களை நான் தான் காதலிச்சேன், உயிராய் நினைச்சேன். நிம்மதியாய் உங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்க. காதல்னு ஊடே வந்தேன், உங்க நிம்மதியை பறிச்சேன். எப்பேற்பட்ட மனுஷன் நீங்க? என்னால அவமானப்பட்டீங்களே. என்ன பேசுற? இது அவமானமா? பெத்தவங்களுக்கும் கூட பிறந்தவங்களும் உன்னை அப்படியே தூக்கி என் கையிலே கொடுத்துடுவாங்களா? அவங்க பார்வையிலே நான் ரவுடிதானே. உன் வாழ்க்கையை பத்தின கவலையும் பொறுப்பும் அவங்களுக்கு இருக்கு பூர்ணிமா. அதை குறை சொல்லக்கூடாது. பூர்ணிமா நெகிழ்ந்தாள். விழிகளில் கண்ணீர் மல்க தன் குடும்பத்தாரை பார்த்தாள். கேட்டுக்கொள்ளுங்கள், இவன் நியாயவான் என்று சொன்னது அவள் பார்வை. எனக்கும் தெரியுங்க. அதனால தான் எதிர்த்து பேசாம உங்க பின்னால வராம வீட்டுக்குள்ள முடங்கிட்டேன். ஆனா ஒண்ணுங்க, நீங்க தான் எனக்கு எல்லாமும். இதை உங்ககிட்ட சொல்லிடணும்னு தான் உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு இருந்தேன். என் வீட்டார் முன்னாலே இதை உங்ககிட்ட சொல்லிட்டேன். இது எனக்கு போதும். நீயே எனக்கு சகலமும் என்ற வார்த்தைகளில் ஆறிவிடுகின்றன அனைத்து மனரணங்களும். பூர்ணிமா அதை செய்தாள். அவள் உயிராய் நினைத்தவனிடம் நீயே எனக்கு சகலமும் என்று சொன்னாள். அதையும் அவளது குடும்பத்தாரின் முன்னிலையில் சொன்னாள். அனாதையாய் நின்ற அந்த ஆபத்பாந்தவனின் புண்ணாகி இருந்த உள்ளம் ஆறிவிட்டது. காதலியின் கரங்களை பிடித்து கண்களின் மீது வைத்து ஒற்றி கொண்டான். மழையும் இல்லாத வெயிலும் இல்லாத இதமான சீதோசனம் கொண்ட சுபயோக சுபதினத்தில் பூர்ணிமாவின் கழுத்தில் 3 முடிச்சுகளை போட்டு தன் மனையாட்டி ஆக்கி கொண்டான் ரகுவரன். பெரிய திருமண மண்டபத்தில் பிரம்மாண்டமாக நடந்த அவர்களது திருமணத்திற்கு ஊரே திரண்டு வந்து கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியது. ஹனிமூனுக்கு சிம்லா, மறுவீட்டுக்கு விருந்துக்கு எதிர் வீட்டு விருந்து என திருமணத்தை ஒட்டி நடந்த இனிப்பான நிகழ்வுகளுக்கு பின்னால் ரகுவரனின் பிளாட்டில் அவனுடன் குடும்பம் நடத்த ஆரம்பித்தாள் பூர்ணிமா. இப்போதும் அப்பார்ட்மெண்டில் சண்டைகள் வருகின்றனதான். ரகுவரன் சட்டையை மடித்துக்கொண்டு சண்டைக்கு போகிறான் தான். ஆனால் அவனை ரவுடி என்று சொல்லாமல் அப்பார்ட்மெண்டின் செக்ரட்டரி என்று சொல்லி அனைவரும் அவனிடம் அனுசரித்து போகிறார்கள். அன்பான அகல் விளக்கு ஒளி கொடுக்க வாழ்வில் வந்து விட்டாள். அனைத்து நிகழ்வுகளும் நலமாகத்தானே அமையும். சுபம். இத்துடன் அகல் விளக்கு நிறைவடைகிறது. அடுத்த கதையில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை காத்திருக்கவும்.